அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் அபிஷேகம். அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரம் அபிஷேகம். உங்க பைபிள்ல எழுதுனா கூட தப்பு இல்லைன்னு நான் சொல்லுவேன். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் அற்புதம், அற்புதம். அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் அற்புதம். நாலாம் அதிகாரத்தை விட்டுருங்க. அஞ்சாம் அதிகாரம், அஞ்சாம் அதிகாரம் அடி, அடி. அப்போஸ்தலர் ஐந்தாம் அதிகாரம் அடி. அப்போஸ்தலர் ஆறாம் அதிகாரம் அழைப்பு, அழைப்பு, அழைப்பு. அப்போஸ்தலர் ஏழாம் அதிகாரம் அன்பு, அன்பு. அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் அறிவிப்பு, அறிவிப்பு, அறிவிப்பு. அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரம் அர்ப்பணிப்பு. ஒன்பதாம் அதிகாரம் அர்ப்பணிப்பு. அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் அதரிசனம், விஷன், அதரிசனம். அப்போஸ்தலர் பதினொன்றாம் அதிகாரம் அந்தியோகியா, அந்தியோகியா. அப்போஸ்தலர் பதினொன்று அந்தியோகியா. அப்போஸ்தலர் பனிரெண்டாம் அதிகாரம் ஆண்டவரின் தூதன், தூதன், ஆண்டவரின் தூதன். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் அனுப்புங்கள், அனுப்புங்கள், சென்ட், அனுப்புங்கள். அப்போஸ்தலர் பதினான்காம் அதிகாரம் அநேக உபத்திரவங்கள், அநேக உபத்திரவங்கள். இந்த பன்னெண்டு வார்த்தையை நீங்க மறக்கவே கூடாது. இதுதான் எழுப்புதலுக்கு அஸ்திவாரம்.